Welcome. நம்ம இன்னைக்கு சேமியா ஜவ்வரிசி பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்வீட்லேயே இது வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். பால் பாயாசங்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஏலக்காய் வந்து ஒரு அஞ்சாறு பல் எடுத்துக்கோங்க. இது வாசத்துக்கு தான், அதனால் ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாக்கெட் வந்து திராட்சை, முந்திரி வந்து ஒரு ஆறு ஏழு எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய தேவைப்பட்டுச்சுன்னா நிறையா எடுத்துக்கோங்க. பாதாம் ஒரு அஞ்சு. அவங்கவுங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ அதை யூஸ் பண்ணுறது தான். பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட தேவைன்னா சேர்த்துக்கலாம். சிலர் இந்த நாலு மட்டும்தான் சேர்ப்பாங்க. நான் வந்து கூட வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நெய்யில் வறுத்து போடும்போது முந்திரிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். முந்திரி வந்து இவ்வளோ நம்ம போட முடியாது, இந்த அளவுக்கு நான் ஓரளவுக்கு தான் போட முடியும். இதே வேர்க்கடலை அப்படிங்கும்போது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டா முந்திரி சாப்பிட்ற மாதிரி நல்லா வாசமும் இருக்கும். வேர்க்கடலைங்கிறனால அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முந்திரிக்கு ஈக்குவலான பருப்பு இருக்குங்கிற மாதிரி சாப்பிடும்போது அது வாயில் வரும், நல்லாயிருக்கும். அது ஜவ்வரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜவ்வரிசி வேணுமா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். நான் ஒரு பாக்கெட் வந்து இந்த சேமியா எடுத்திருக்கேன். அதாவது ஜவ்வ பாயாசம் செய்வோம் இல்லைங்களா, அந்த இது. அதை வந்து நல்லா வளர்த்தியாக இருக்கிறத இந்த மாதிரி குச்சி குச்சியாக உடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாயாசத்துக்கு வந்து நான் எப்பயுமே சுகர் ஆட் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி ஸ்வீட்ஸ்க்கு வந்து சுகர் ஆட் பண்ணாமல் நான் வெல்லம் தான் யூஸ் பண்ணுவேன். ஒயிட் சுகரை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும். தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனுக்கு அதை கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வெல்லம் யூஸ் பண்ணுங்கள். பாயாசத்துக்கு வெல்லம் யூஸ் பண்ணி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். சிலர் வந்து பாயாசம் கொஞ்சம் குடித்தாவே திகட்டுது வேணாம்பாங்க. ஆனால் வெல்லம் போட்டு செஞ்சால் அந்த திகட்டல் இருக்காது, நல்லா வாசமாக சாப்பிடணும் போலேயே இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு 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 உருண்டை வெல்லம் அளவு வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இது போட்டால் இனிப்பு வந்து ஓவராக இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இனிப்பு பத்தலை அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சுகர் போடணும்னு விருப்பப்படுறவங்க இதில் வந்து இது ஒரு அச்சு வெல்லம் போடுங்க. அந்த ஸ்வீட்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு பத்துறையோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை கிளாஸ் இப்படி மட்டும் சேர்த்துக்கோங்க. மற்றபடி முக்கால்வாசி வந்து வெல்லமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் வந்து அரை லிட்ரு பாலை வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக சுண்டுற மாதிரி கூட வச்சுக்கோங்க. சுண்டி எடுத்து வச்சா நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்லா காய்ச்சிட்டு அரை லிட்ரு பால் இருந்துச்சுன்னா போதும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வடை சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. வடை சட்டி நல்லா காஞ்ச பிறகு நெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுட்டுக்கிற அந்த நட்ஸு, முந்திரி பா இதெல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் திராட்சை, முந்திரி இந்த எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் போடும்போது அப்படியே போடாங்கன்னா ரெண்டாக உடச்சி உடச்சி போடுங்க. அப்படி இல்லைன்னா அது அந்த விதையெல்லாம் உள்ளே அப்படியே நின்று போயிடும். ஸோ இதை வந்து எல்லாத்தையுமே உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் உடச்சிட்டேன். எல்லா நட்ஸும், ஏலக்காய், முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வாசம் வர மாதிரி பொன்னிறமாக ஆனோன்னே வறுத்துட்டு எடுத்துடலாம். பாருங்க, இப்போ இதை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கும் வறுத்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி செய்யும்போது தான் கொஞ்சம் நல்லா வாசம் இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா வெறும் லைட்டாக ஃப்ரை பண்ணால் அந்த முந்திரியோட வாசம் தான் வந்து இருக்குமே தவிர்த்து பெருசாக அந்த எண்ணெயில் வறுத்த ஸ்மெல் இருக்காது. இப்போ கடலை, முந்திரி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அந்த வாசம்லாம். முந்திரி கொஞ்சம் தான் நமக்கு வந்தது அப்படிங்கிற ஃபீல் இல்லாமல் இந்த மாதிரி கடலை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நிறையா எல்லாருமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அடுத்தது இப்போ சேம் அந்த இதில் அந்த நெய் அப்படியே இருக்குது. அதில் இப்போ நம்ம ஜவ்வரிசியும் ஜவ்வரிசி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேமியா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஜவ்வரிசி ஆட் பண்ணிப்போம். நான் ஜவ்வரிசி போட்டேன். நான் ஒரு இது இது கொஞ்சமாக ஜவ்வரிசி கொஞ்சமாக எடுத்துகிட்டு சேமியா கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன். நீங்கள் ரெண்டும் ஈக்குவலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை இது அதிகமாக அது கம்மியாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் போட்டு நல்லா வறுத்துட்டே இருங்க. வறுத்துட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அது ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி வந்து படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம். இப்போ ஜவ்வரிசி ஒரு மாதிரி பார்த்தாவே சைடில் வந்து புஷ் புஷ்னு பால்ஸ் மாதிரி இதாகும்.
ஸோ இப்போ இந்த அளவுக்கு வறுத்தது போதும். புஷ்ஷுன்னு எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம். இப்போ அடுத்து அந்த சேமியா ஜவ பாயாசம் செய்கிற சேமியாவை வந்து போட்டாச்சு. இப்போ இதை போட்டு நல்லா வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் குட்டி குட்டியாக வந்து உடச்சிக்கோங்க. நான் ஓரளவுக்கு உடச்சிட்டு மிச்சத்தை லைட் இப்படி இந்த இதில் வச்சு ம உடச்சிட போகிறேன். லைட்டாக ஃப்ரை ஆச்சுன்னா போதும். நம்ம தண்ணி ஊற்றும் போது அதெல்லாம் கொல கொலன்னு வெந்துச்சுன்னா அதே ரொம்ப உடஞ்சிரும். அதனால் வந்து லைட்டாக அழுங்காமல் பரட்டி விட்டுக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி லைட்டாக அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், உடைக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம குட்டியை கல் வீட்டில் வச்சுருப்போம் இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்கு, அதை வச்சு கூட இப்படி லைட்டாக மசிச்சு விட்டிங்கன்னா அது வந்து அப்படியே உடஞ்சிரும். இப்படி செஞ்சிங்கன்னா உடஞ்சிரும். சும்மா அழுங்காமல் இப்படி பரட்டி விடுங்க. ஓரளவுக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துச்சுனாவே போதும். உங்கள் பாருங்கள், அடியிலெல்லாம் அந்த ஸ்டேஜ் இருந்துச்சுனாவே போதும். இப்படி பரட்டி விட்டு இருங்க. பரட்டி விட்ட பிறகு அப்படியே இதுலேயே தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா ட்ரையாக வந்து வறுந்து வந்து வறுத்துருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி கோல்டன் கலர் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த இது லைட்டாக ஒரு மாதிரி வாசம் அடிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். ஓரளவுக்கு இந்த இது வந்து வேகிற அளவுக்கான தண்ணி அளவாக மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு இந்த கெட்டியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் ஜவ்வரிசி எடுத்து கொட்டிடலாம். ரெண்டும் வந்து நல்லா வெந்த பிறகு நம்ம பால் ஊற்றணும். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நான் இப்போ ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால ரெண்டு கிளாஸ், அதாவது இரநூறு கிராம் தண்ணி ஊற்றுறேன். அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணும்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இரநூறு கிராம், அதாவது இந்த சின்ன கிளாஸில் ஊற்றிருக்கேன். அது பத்தலை, இன்னும் ஒரு கிளாஸ் சேர்த்து நீங்கள் இதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இவ்வளோ தான் அளவு அளவு இல்லை, ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு. இது கூடவே இப்போ நம்ம ஜவ்வரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சேமியாவை வந்து தனியாக வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசி வந்து நான் பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை தனியாக போட்டு வேக வைக்கிறேன். ஏன்னா சேமியா சீக்கிரம் வெந்துடும், இது வந்து வேக லேட்டாகும். அப்படிங்கும்போது இது அப்படியே வேகாமையே போயிடும். நீங்கள் சின்ன ஜவ்வரிசி அப்படிங்கும்போது அதை ரெண்டும் சேர்த்து போட்டு வேக வச்சிடலாம். நான் வந்து இது பெருசு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால இதை மட்டும் தனியாக வேக வச்சு அந்த சேமியாவோட வந்து ஆட் பண்ண போகிறேன். இது வெந்த பிறகு நீங்கள் வந்து சின்ன ஜவ்வரிசினா ரெண்டும் சேர்த்தே ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த நட்ஸ் எல்லாம் வந்து வறுத்து எடுத்து ஒவ்வொன்றா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் சேமியாவே வறுத்து எடுத்து வச்சுட்டு அதே இதில் வந்து நம்ம இந்த ஜவ்வரிசியை போட்டு நல்லா வேக வச்சுட்டு பெருசுனா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேமியாவை கொட்டி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு கூட மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து தனித்தனியாக பண்ணுறேன், அவ்வளோதான். வச்சு ரெண்டும் நான் தனித்தனியாக வேக வச்சேன். ஏன்னா ஜவ்வரிசி பெரிய ஜவ்வரிசிங்கிறனால. அப்படி பெருசு வந்து சரியாக வேகலைன்னா கூட நீங்கள் குக்கரில் ஒரு விசில் விட்டு கூட எடுத்து கூட வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியிலேயே ஃபஸ்ட் நல்லா வேக வச்சுருங்க. ஏன்னா பால் ஊற்றி வேக வச்சா ஆல்ரெடி பால் ஊற்றினா நல்லா இஞ்சிக்கும். நீங்கள் பா தண்ணி பால் ஊற்றி வேக வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப கெட்டியாக போயிடும். அப்புறம் நமக்கு பாலும் பத்தாது வேகிறது வேகிறதுக்கு. அதனால் தண்ணியிலேயே ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இப்போ பால் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நான் வெல்லம் தான் வந்து பாயாசத்துக்கு ஆட் பண்ணுறேன். சுகர் அப்படிங்கும்போது கூட நீங்கள் பால் மிக்ஸ் பண்ணி சுகர் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வெல்லம் சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு அப்புறம் கடைசியாக வந்து நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெல்லம் ஆட் பண்ணிட்டேன். இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இதெல்லாம் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்ச பிறகு இதுலேருந்து லைட்டாக தண்ணி விடும். அதுக்கப்புறம் லைட் நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா கரைஞ்ச பிறகு எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பால் ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு ஃபுல்லாக பால் ஊற்றணும்னு இல்லை, லைட்டாக கொஞ்சமாக மட்டும் ஊற்றி வைங்க. அது செத்த நேரத்தில் இஞ்சிக்கும். நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ வந்து வேணுங்கிற அளவுக்கு பாலை வந்து உள்ளே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் அந்த வெல்லம் ஊற்றி செய்யும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கொல கொலன்னு இருக்கும்போது, அதாவது செஞ்சு எடுக்கும்போது இந்த இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் எடுத்துட்டிங்கனாவே போதும். நீங்கள் ஊற்றி சாப்பிடும்போது பால் அவங்கவுங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப இஞ்சிரும். எவ்வளோ பால் ஊற்றினாலும் அது வேஸ்ட்டாக இஞ்சி தான் போகும். அதனால் நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து சாப்பிடும்போது ஊற்றிக்கோங்க. இப்போ நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிப்போம். இப்போ நட்ஸு சேர்த்தாச்சு. லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சாப்பிடும்போது பால் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக லிக்விடாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.